ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பலஸ்தீன் கவர்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு நிலையான ஒரு இது கிடையாது. ஆனால் அப்படியே வரலாறுல கொஞ்சம் பின்னால் போனோம்னா இதே நிலைமை தான் இஸ்ரேலுக்கு இருந்துச்சு. இஸ்ரேலுன்ற ஒரு இடமே கிடையாது. ஹமாஸ்னாலே தீவிரவாதின்றீங்க. அப்போது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்னன்னு சொல்லுவோம்? அமெரிக்காவுடைய அங்கீகாரம் பெற்றுவிட்டோம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை ஒரு நாடாக அங்கீகரித்து விட முடியாது.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக வீழும், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஹமாஸ் வந்து அந்த ஆயுதங்களை கைவிடணுன்ற ஒரு நிபந்தனையை விதிக்கிறாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இஸ்ரேல் தான் அயோக்கியன் சொல்கிறான்ல, பிரான்ஸ் அதிபரே சொல்கிறானே தடார்னு திடீர்னு மயக்கத்தில் இருந்துச்சு.
இஸ்ரேலோட பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து காசாவை கைப்பற்றி அங்க இருக்கிற ஹமாஸ் எல்லாம் வெளியேற்றி அதன் பிறகு நாங்க மீள் குடியேற்றம் பண்ணி உங்களுக்கு வீடெல்லாம் கட்டி தரோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படி?
நீ யார் அதெல்லாம் செய்யறதுக்கு? நீ யார்? உனக்கு அந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? ஹமாஸ் தீவிரவாதிங்கன்னே வச்சுக்குவோம். நீ யார் அதை சொல்கிறது? நீ அதை விட பெரிய தீவிரவாதியாச்சே. ஹமாஸை நீக்கணுங்கிறது இல்லை, அந்த பொதுமக்களை நீக்கணும். அந்த பொதுமக்கள் தான் ஹமாஸ், வேற யாருங்க?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் alim al buhari அவர்கள். வணக்கம் சார். இஸ்ரேலினுடைய அந்த இனப்படுகொலை கண்டித்து காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்திய அரசை நோக்கி இத்தனை பேர் வந்து கொல்லப்படுறாங்க, இது வெட்கக்கேடான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனால் இஸ்ரேல் தூதர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஹமாஸ் சொல்ற அந்த எண்ணிக்கை வந்து தவறானது, இப்படி சொல்ற நீங்க தான் வந்து வெட்கக்கேடானவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது எப்படி புரிஞ்சு?
சார், ஹமாஸுக்கு வந்து சரி ஒரு ஹமாஸ்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டா கூட பலஸ்தீனத்துக்குன்னு தனியாக ஏர்போர்ட் கிடையாது. ஆக்சுவலாக பலஸ்தீன் கவர்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து ஒரு நிலையான ஒரு இது கிடையாது. ஆனால் அப்படியே வரலாறுல கொஞ்சம் பின்னால் போனோம்னா இதே நிலைமை தான் இஸ்ரேலுக்கு இருந்துச்சு. இஸ்ரேலுன்ற ஒரு இடமே கிடையாது. அப்படின்னும் போது என்றைக்குமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையில இருந்து தான் பேசணும். மேபி எண்ணிக்கையுடைய கவுண்ட் கம்மியாக இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே நான் எப்போவுமே எப்படி செய்வேன்னா, உங்கள் வாதப்படியே வச்சுக்கிட்டு அதில் என்னென்ன ஓட்டைகள்லாம் இருக்குன்னு பார்க்குறது தான் நம்ம வேலை. உங்கள் வாதப்படியே பார்த்தா அந்த கவுண்ட் கம்மியாக இருக்கலாம். அதுக்காக கொலை இல்லைன்னு ஆயிருமா? உங்கள் பக்கத்தில் சுடுறது மிலிட்ரி, இந்த பக்கத்தில் இருக்கிறது பொதுமக்கள். இவங்ககிட்ட கவர்மெண்ட்டே ப்ராப்பராக இல்லை. ஸோ இவன் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஹமாஸ்னாலே தீவிரவாதின்றீங்க. அப்போது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்னென்னு சொல்லுவோம்? தன் இனத்தின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களை என்னென்னு சொல்லுவோம்? அவன் என் மண்ணை என் மக்களை பாதுகாக்க நான் போராடுறேங்கிறான். அமெரிக்காவுடைய அங்கீகாரம் பெற்றுவிட்டோம் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை ஒரு நாடாக அங்கீகரித்து விட முடியாது. அது வந்து ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். அது ஒரு நாடு, பலஸ்தீன் மக்களுடையது. அவர்கள் தான் வந்து மூதாதையர். இந்தியாவினுடைய ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப், உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் இந்த ட்ரம்ப் போட்ட 50% டேரிஃபில் வந்து எல்லாரும் சொன்னது அதுதான். 15 வருஷத்தில் இவ்வளோ மோசமாக ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் வந்து சிதைஞ்சதில்லை.
இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, நம்ம என்றைக்குமே வந்து காசாவின் பக்கமாக தான் நின்றுருக்கிறோம். அதைத்தான் இன்னொரு முறை ரீஇட்ரேட் பண்ணியிருக்கிறோம். இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையின் அடிப்படையில் பேசிய ஒரு தலைவரை இழிவாக பேசியதற்கு இஸ்ரேலை கண்டித்திருக்க வேண்டியது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய கடமை. ஏன்னா நம்முடைய ஸ்டாண்ட் அதுதான். இந்த காலத்தில் எப்போ ரொம்ப காலமாக அப்படி தான் இருந்திருக்கும். முதன் முதலாக அப்படி பார்த்தா முதன் முதலாக வந்து இஸ்ரேலுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பயணம் போன முதல் முதலமைச்சர் வந்து நரேந்திர மோடி. தனிப்பட்ட முறையில் முதல் பயணம் போன பிரதமர் வந்து நரேந்திர மோடி. அது இவங்களுடைய பாசிச கொள்கை. அதனால் அவங்களோட அவங்க அந்த ஒற்றுமையாக இருக்கிறாங்களே தவிர, தலைவர் பிரியங்கா காந்தி அவர்கள் இன்னொன்று யோசிக்கணும். இங்கே இவ்வளோ பெரிய இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்குது, இவங்க வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு இவங்களுக்கு எதிராக வந்து புழுதிவாரி எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் கூட ரைட் பார்ட் ஆஃப் the ஹிஸ்ட்ரியில் நிற்கணும் அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்களுக்கு குரல் கொடுத்தாங்க பார்த்தீங்களா தலைவர் பிரியங்கா காந்தி. அரசியல் பின்விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் வரலாற்றில் நியாயத்தின் பக்கமாக நிற்கணும் அப்படின்னு நினச்சாங்க பார்த்தீங்களா. அங்கே தான் காங்கிரஸ் இருக்கிறது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக வீழும், அதில் மாற்று கருத்தே இல்லை. மண்ணின் மைந்தர்களான பலஸ்தீனியர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக அவர்கள் தான் வெல்வார்கள், அதிலும் மாற்று கருத்து இல்லை. அப்போது சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த ஈரான் உட்பட, ஈரான் வந்து தன் மக்களை தனக்கு ஏதோ பிரச்சனை வந்ததுன்னு கொஞ்ச நாள் தாக்கிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் அங்கே நடக்கிற பிரச்சனையை வந்து அவங்க கண்டுக்கிற மாதிரி தெரியல. அங்கே நடக்கிற இனப்படுகொலைக்கு எதிராக அவங்க எதுவும் பேசலை. ஸோ அந்த ஈரானை வந்து ஹீரோ போல சித்தரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ யாரை நம்பியும் பலஸ்தீன மக்களும் இல்லை, யாரை நம்பி இந்தியாவில் உள்ள விடுதலை போராட்டமும் துவங்கலை. அதே மாதிரி தான் பலஸ்தீன மக்களுடைய விடுதலை போராட்டம் தொடரும். ஆணவம் அகம்பாவத்தோடு தன்னிடத்தில் ஆயுதங்கள் இருக்கிறது என்பதற்காக ஒரு மண்ணை இப்படி சோதிக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு முடிவு நிச்சயமாக வரும். அப்படி வரல அப்படின்னா அப்புறம் போராளிகளுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
இல்லை, குறிப்பா ஹமாஸ் வந்து இந்த போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. உலகம் முழுவதுமே மக்களுடைய போராட்டமும் சரி, அதோட கோரிக்கை அதுவாக தான் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே ஹமாஸ் வந்து இந்த ஆயுதங்களை கைவிடணுன்ற ஒரு நிபந்தனையை விதிக்கிறாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
யார் கைவிடணும்? ஹமாஸ் கைவிடணும்னு இஸ்ரேல் எப்படி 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 அதுதான் சொல்கிறேன்.
ஹமாஸ் கைவிடணுன்ற ஒரு நிபந்தனையை வந்து விதிக்கிறாங்க எல்லா நாடுகளும், பெரும்பாலான.
நான் ஆயுதம் பிடித்திருப்பது என் மண்ணை பாதுகாப்பதற்காக, அவன் ஆயுதம் பிடித்திருப்பது என் மண்ணை அபகரிப்பதற்காக. நான் விடணுமா அவன் விடணுமா? இது வந்து இந்த அட்வைஸ் பண்ணுற உதவக்காரங்க சொல்கிற வேலை இதெல்லாம். நீ அட்வைஸ் பண்ண கரெக்டாக பண்ணணும். பாம்பும் சாவணும் தடியும் உடையக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணக்கூடாது. ரிட்டாக சொல்லு. மற்ற எத்தனையோ உலக நாடுகள் சொல்லுது, இஸ்ரேல் தான் அயோக்கியன் சொல்கிறான்ல, பிரான்ஸ் அதிபரே சொல்கிறானே தடாருன்னு திடீர்னு மயக்கத்தில் இருந்துச்சு. யார் கொடூரக்காரன், யார் குழந்தைகளை கொல்றான், ஓப்பனாக சொல்ல வேண்டியது தானே. அப்போது மண்ணை பாதுகாக்கக்கூடிய இவர்கள் ஆயுதத்தை விட வேண்டும் என்று சொல்வதற்கு என்ன தகுதி வந்து மற்ற நாடுகளுக்கு இருக்குது? என்ன, நான் ஆயுதம் ஏந்தியது என் உரிமையை பாதுகாப்பதற்கு, அவன் ஆயுதம் ஏந்தியது என் உடைமைகளையும் என்னையும் வந்து அபகரிப்பதற்காக. எனவே இவர்கள் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று சொல்வதே அடிப்படையில் மடத்தனமானது. இன்னொன்று, அவர்கள் ஆயுதம் ஏந்தி இருப்பதே இயன்றவரை தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக. இப்போ வந்து பாதுகாக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ மண்ணும் இல்லை, ஒன்றும் இல்லை, உணவு பொட்டலத்தை தூக்கி வீசிட்டு அதை எடுக்க போனால் அதை நோக்கி சுட்டு கொள்கிறான். எவ்வளோ பெரிய கொடூரம் உலகத்தில். இந்த நாய்களுக்காகலாம் இங்கே உள்ள சில நாய்கள் வந்து கருத்து தெரிவிக்குது. தெரு நாய்களுக்கு இங்கே உள்ள வீட்டு நாய்கள், செல்ல நாய்கள், சில நாய்கள் கருத்து தெரிவிக்குது. அங்கே கொத்து கொத்தாக மனிதர்கள் கொல்லப்படுவதை எதிர்த்து தலைவர் பிரியங்கா காந்தி கருத்து சொன்னால் இஸ்ரேல்காரன் எதிர்க்கிறான். அதை இங்கே உள்ள சில நாய்கள் எடுத்து போட்டு புலகாங்கிதம் அடையுது. மனித உயிர்களுக்கே மதிப்பில்லாமல் போய் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த கிளாஷை சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா யார் முதல்ல ஆரம்பித்தா? இஸ்ரேல் தான் முதல்ல ஆரம்பித்தான். ஒன்று இல்லை இல்லை இப்போ யார் ஆரம்பித்தான்னு கேட்பான்.
நம்ம 2023.
அதுவுமே செட்டிங்க. நானே பாதிப்புக்குள்ளே இருக்குது. எப்படின்னா, முஸ்லீம்கள் வந்து மாலேகானில் குண்டு வெடிக்குது. இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும். 2006 மாலேகானில் 2 முறை குண்டு வெடிச்சது, உங்களுக்கு தெரியும்ல. 2006 ஒரு முறை, 2007 ஒரு முறை. 2007 வெடிச்சது தான் இப்போ வந்த தீர்ப்பு. 2006 குண்டு வெடிக்குது, 46 பேர் இறந்தாங்க. வெடித்த இடம் வந்து மசூதி, 1:45 மணி, அதுவும் ஷவே பராத் ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் அன்னைக்கு. இறந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிற, அடுத்த வருடத்துக்கு தான் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு அன்னைக்கு நியூ இயர் மாதிரி வச்சுங்களேன் ஒரு கணக்கு, அந்த மாதிரி கணக்கு. அந்த அன்னைக்கு உட்காந்து துவா செஞ்சுட்டு இருப்போம். ஸோ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்கன்னு தெரிஞ்சு குண்டு வெடிக்குது. உடனடியாக இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். 10 வருடங்கள் சிறையில் இருந்தார்கள் முஸ்லீம்கள். நான் ஒரே ஒரு லாஜிக்கான கொஸ்டின் கேட்பேன். வெடிச்சது பள்ளிவாசல்ல, சாவ போகிறது முஸ்லீமு. எங்கே குண்டு வெடிச்சாலும் நம்மளை தான் பிடிப்பாங்கன்னு பயத்தில் இருக்கிற முஸ்லீம் எதுக்குடா குண்டு வைக்க போகிறான்? இஸ்ரேல் மீது எந்த தாக்குதலை செய்தாலும் நம்முடைய உணவு அறுபட்டு போகும், நம்முடைய உடைமை அறுபட்டு போகும், நம்முடைய நிம்மதியான வாழ்வை குலைந்து போகும். தொடர்ந்து நம்முடைய சிறு பிள்ளைகள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவார்கள், நம்முடைய பெண்கள் மானபங்கப்படுத்த கற்பழிக்கப்படுவார்கள், மிச்சம் மீதி இருக்கக்கூடிய நம்முடைய உடைமைகள் கூட பாதிக்கப்படும் என்று அறிந்த அந்த மக்களாக போய் அவனை சீண்டாங்க. அவனே ஒரு வெறி நாயின்னு தெரியுது, அவனை போய் சீண்டாங்க. எப்படி வந்து குஜராத்தில் கலவரம் செய்வதற்கு ஒரு கோத்ரா தேவைப்படுகிறதோ அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு செட்டிங் தான் அது. அந்த மக்கள் பரிதாபமான நிலையில் இருக்கிறார்கள், மிக பரிதாபமான நிலையில் இருக்கிறார்கள். அவர்களிடத்துல கொண்டு போய் இதை திணிக்கணும். சரி, உதாரணத்துக்கு 2023 அவங்க தான் ஆரம்பித்தாங்க அப்படின்னு ஒரு வாதம் ஒரு வச்சுக்கிட்டா கூட, ஃபஸ்ட்டு எவன் ஆரம்பித்தான்னு ஒன்று இருக்குல்ல. பலஸ்தீன் பாரு, அவன் பாட்டுக்கு இருந்தான். ஹிட்லர் எங்கள் மனிதர்களை கொன்னா நீங்கள் எங்களுடைய உணர்வுகளை கொன்றாதீங்க அப்படின்னு பதாகையை தூக்கிட்டு வந்தது வரலாறு மறக்குமா? கப்பலில் நீங்கள் அப்படி தானே வந்தீங்க. பாவம்னு இடம் கொடுத்தவன் வந்து பாவம்னு குனிஞ்சு பிச்சை போட்டவங்களுடைய தாலியை அறுத்துட்டீங்களே. அப்போ இது யார் ஆரம்பித்தா? எப்படி வரலாறுல எப்படி மறைப்பாங்க இதை? ஒரு just because America is in your support it doesn't mean you are at the right side of the history. அது என்றைக்குமே மாறாது. நீங்களும் வீழ்வீர்கள். உங்களை அயோக்கியத்தனமாக ஆதரிக்கும் அயோக்கிய அமெரிக்காவும் ஒரு நாள் வீழும். அப்போ தான் உலக வரலாற்றில் பாலஸ்தீனுடைய கொடி எழும்.
இல்லை, ஆனால் இப்போ நம்ம ஒரு சுச்சுவேஷனை பார்த்தோம்னா இஸ்ரேலோட பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து காசாவை கைப்பற்றி அங்கே இருக்கிற ஹமாஸ் எல்லாம் வெளியேற்றி அதன் பிறகு நாங்கள் மீள் குடியேற்றம் பண்ணி உங்களுக்கு வீடெல்லாம் கட்டி தரோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்படி நம்ம
நீ யார் அதெல்லாம் செய்கிறதுக்கு? நீ யார்? உனக்கு அந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? வரலாறு தானே ரொம்ப முக்கியம். உனக்கு அந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்?
ஹமாஸ் தீவிரவாதிகன்னே வச்சுக்குவோம். நீ யார் அதை சொல்கிறது? நீ அதை விட பெரிய தீவிரவாதியாச்சே. இல்லை ஹமாஸ் வந்து அப்பாவிகளை கொன்னா நீ அதை விட மோசமானவனாச்சே. சதாமுக்கு தூக்கு தரப்பட்ட போது தமிழில் ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. உனக்கு தரப்பட்ட தீர்ப்பு அது திருடர்களே தந்த தீர்ப்பு. சதாமுக்கு வந்து தூக்கிலிட காரணம் அவர் கொலையாளி என்பது. அப்போ ஒரு கொலையாளிக்கு இன்னொரு பெருங்கொலையாளியை தூக்கு தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கவிதை ஒன்று இருந்துச்சு இந்த பிக்சர் ஆஃப் பிளட்டில். அந்த மாதிரி ஹமாஸ் தீவிரவாதிகள் என்றால் ஒரு பேச்சுக்கு, அதுக்கு நீ உலகமகா தீவிரவாதி, நீ உலகத் தலைவர்கள் எல்லாம் உன்னுடைய மொசாத்தை வைத்து உளவு பார்த்து கொள்ளக்கூடிய கொடுமையான கொலையாளி, நீ வந்து அதுக்கு நியாயத்தை பேச முடியுமா? நீ அந்த நியாயத்தை சொல்ல முடியுமா? அப்படி ஒரே கேள்வி தான் கேட்பேன், who the hell are you? நீ யார்? நீயே ஒரு ஆக்கிரமிப்புக்காரன். அவங்க மண்ணிற்காக போராடக்கூடிய மண்ணின் மைந்தர்கள். அதில் அந்த உணர்வோடு ஹமாஸை நீக்கணுங்கிறது இல்லை, அந்த பொதுமக்களை நீக்கணும். அந்த பொதுமக்கள் தான் ஹமாஸ், வேறு யாருங்க? சும்மா ஹமாஸ் ஹமாஸ் அது வந்து இவங்களுக்கு தேவைப்பட்ட என்ன பண்ணுவாங்க, நரேட்டிவ் செட் பண்ணுவானுங்க. அது அப்படியே ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி ஆக்கிடுவானுங்க. ஜிஹாதுங்கிற வார்த்தை புனிதமான வார்த்தை, அதை வந்து சொல்லி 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 ஜிஹாதுனாலே பயந்து போகிற மாதிரி ஆக்குவானுங்க. அந்த மாதிரி தான் ஹமாஸுங்கிற வார்த்தை போராளி இயக்கம். அது இங்கே எப்படி ஒரு காங்கிரஸ்ன்னு மகாத்மா காந்தி இருந்தாரோ அந்த மாதிரி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இருந்தாரோ அந்த மாதிரி போராளித்தன்மையோட ஆயுதங்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அது. இந்தியாவுக்கு ஹமாஸுக்குமே நல்ல தொடர்பு இருக்குது. நம்முடைய ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப்பில் நல்ல தொடர்பு தான் நமக்கு ஹமாஸுக்கும் இருக்குது. அந்த ஹமாஸ் என்னமோ ஒரு குற்றவாளிகள் மாதிரியும், அவர்கள் என்னமோ மிலிட்டன் மாதிரியும், அவர்கள் அந்த நாட்டினுடைய அரசு, அது அரசாங்கம் ஹமாஸின் கீழே இயங்குது. அப்போ அந்த நாட்டை வந்து ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறதே எவ்வளோ பெரிய தீவிரவாதம் அது. இப்போ இதிலிருந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி என்பதை தானே வந்து மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசுகிறார் திடீர் திடீர்னு.
சரி, இந்த நிலையில இந்த செப்டம்பர் மாதம் வந்து ஐநா மன்றம் கூட இருக்குது, பொது அவை. அதுல வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கணும்னு சொல்லி ஆஸ்திரேலியா, பிரிட்டன், பிரான்ஸ் இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ இந்தியாவினுடைய அந்த நிலைப்பாடு அப்படின்றது முதல்ல இருந்து நீங்க சொன்ன மாதிரி பாலஸ்தீன ஆதரவு அப்படின்னு தான் இருக்கு. ஆனா சமீபத்துல கூட இந்த போர் நிறுத்தணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டப்போ கூட இந்தியா ஆப்சென்ட் ஆயிருக்குன்னு பொழுது இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்னவாக இப்போ இருக்கு?
பொறுத்திருந்து பார்த்து அது மேலே கருத்து சொல்லுவோம். இந்தியா கண்டிப்பாக பலஸ்தீனுக்கு ஆதரவாக நிற்கணும். அதுதான் நம்முடைய வரலாற்று நிலைப்பாடு. நம்முடைய வரலாற்று நிலைப்பாடு அதுதான். இப்போ தான் எல்லா வரலாறையும் மாற்றுறாங்களே. திடீர்னு பாரதியர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு போடுறாரு எச் ராஜா, இந்தியர்களுக்கு வாழ்த்துக்கள் இல்லையா? ஐபிசின்னு இருந்ததையும் மாற்றி திரும்ப பாரதிய நியாய சன்ஹிதான்னு மாற்றுறாங்க. எல்லாத்துலேயுமே அடையாளங்களை மாற்றி இன்னும் கொஞ்சம் ஒன்று தான் பண்ணலை, சுதந்திரத்துக்கு போராடினது bjp தான் அப்படின்னு ஒரு புக் எழுதணும் இனிமேல். அது மட்டும் தான் செய்யலை. வரலாற்றில் எல்லாத்தையும் மாற்றிட்டு இருக்கிற இவங்க தன்னுடைய நிலைப்பாடையும் மாற்றினா அதையும் எதிர்த்து போராடுவோம், அதுலேயும் கருத்து சொல்லுவோம். தலைவர் சோனியா காந்தி ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க, ஈராக் இஸ்ரேல் விஷயத்தில் வந்து நம்ம ஈராக் பக்கம் நிற்கணும். காரணம், பாகிஸ்தான் பிரிவினையின் போது நம்ம பக்கம் நின்ன நாடு வந்து ஈரானு, சாரி ஈராக்குங்கிற ஈரான் வந்து நமக்கு பல வகையில் வந்து பார்ட்னராக இருந்திருக்குது. அப்போ நம்ம வந்து வரலாற்றுப்பூர்வமாக ஈரானுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்று அழகாக ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தாங்க. அந்த மாதிரி வரலாற்றை அறிந்தவர்கள் நியாயமானவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்கள் நிச்சயமாக பலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். பொறுத்திருந்து பார்த்து அதன் மீது கருத்து.
இல்ல, அப்படி ஒருவேளை ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னா உலக அளவுல அந்த டிப்ளமேசி ஒரு கேள்விக்குறியாகும் இல்லையா இந்தியா?
இனி அது பண்ணலன்னு தான் இப்போ கேள்விக்குறியாகுமா இந்தியாவோட டிப்ளமேசி? நான் தான் சொல்லிட்டேனே, கடந்த 15 ஆண்டுகளில் இவ்வளோ மோசமாக டிப்ளமேசி வந்து பாதிக்கப்பட்டது இல்லை அப்படின்னு கருத்து.
இந்த 50% டேரிஃபுக்கு பிறகு எதை உருப்படியாக செஞ்சார்? ரஷ்யாவுடனான தொடர்பு, ரஷ்யா புட்டின் கிட்ட போயிட்டு அஜித் தவால் கெஞ்சலையா? நாங்கள் சும்மா தான் இவரை பார்த்துட்டு வந்தோம், ஜெலன்ஸ்கியை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு கெஞ்சலையா? அப்படி கெஞ்ச வேண்டிய வேலை நம்மளுக்கு என்ன இருந்துச்சு? இதுலையா மிச்சம் வச்சிருக்கிறாரு, மற்ற எல்லாத்தையும் கெடாமல் இருக்கிறதுக்கு பொறுத்து இருந்து இவங்க என்ன நிலைப்பாடு இருக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.